ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வந்து வரப்போகுது. அதனால் எல்லாருக்கும் வச்சு கொடுக்குறதுக்கு வந்து சாரீ வந்து எங்கே போய் வாங்கலாம் என்னன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிரபா டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சேனல், அவங்க வந்து சேலம் இளம்பிள்ளையிலேருந்து சொந்த தறி தறியில் சொந்த தறியில் அவங்களே வந்துட்டு நெசவு வேலைலாம் பார்த்து சாரீலாம் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. லைவில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்தேனா, சரி ஓகே, எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. மேக்ஸ் மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஆன்லைனில் அந்த மாதிரி துணி வாங்க மாட்டேன், பயமாக இருக்கும், சரியாக வருமோ வராதா அப்படின்ற மாதிரி. ஃபஸ்ட்டு ஒரு சாரீ வந்து சாம்பிளுக்கு ஒரு பீஸ் வந்து ஆர்டர் பண்ணேன். அது கைக்கு வந்து மூணு நாளில் நமக்கு வந்து வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இன்னும் ஒரு சாரீ ஆர்டர் பண்ணுமா அப்படின்னாங்க. ரெண்டாவதாக ஆர்டர் பண்ண சாரீ இந்த சாரீ. இந்த சாரீ வந்து ரெண்டாவது ஆர்டர் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ண சாரீ வந்து பிங்க் கலர். அது வந்து இப்போ ஊருக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஏன்னா மற்றவங்கள்ட்ட வந்து அந்த சாரீ எப்படி இருக்கு என்னன்னு சொல்லி காட்டலாம் அப்படின்னு வீட்டில் பெரியவங்க இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட காமிக்கலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சாரீ வந்து பார்த்திங்கன்னா இது காட்டனில் இந்த மாதிரி பார்டர் வந்த மாதிரி இருக்குது. இதனுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா. சாரியோட ரேட் வந்து நானூற்றி ஐம்பது. கொரியர் வந்துட்டு முப்பது ரூபா, நானூற்றி எண்பது ரூபா இருக்கக்கூடிய மதிப்பு. சாரீ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சாரீ ஆர்டர் ஆர்டர் பண்ணனா அது கைக்கு வந்துதா, இன்னொரு சாரீ ஆர்டர் பண்ணுமான்னாங்களா, இதுவும் கைக்கு வந்துதா. இது பார்த்துட்டு இன்னும் நாலு சாரீ வந்து ஆர்டர் பண்ண சொன்னாங்க. அந்த பார்சல் வந்து இப்போ வந்துடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம லைவாக ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஆனால் அந்த சாரீ வந்து சூப்பராக இருக்குதுங்க. இது நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து செம்ம ஒர்த்து. லைவாக பார்த்து தான் ஒரு ஒரு இது கட் பண்ண மாட்டேது. சிஸ்டர் கூட எடை வா, இப்படி வா, இப்படி வா. ஒரு ஒரு சாரீ லைவ்ல நிறைய சாரீ காட்டினாங்களா, ஒரு ஒரு ரேட்டில் ஒரு ஒரு சாரீ வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஓப்பன் பண்ணி குவாலிட்டிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். பயமாக இருக்குது உள்ளுக்குள்ளே எதனா இது கட் பண்ணி விட்ருமோ அப்படின்னு. நாலு சாரீ ஒரே பார்சலாக போட்டாங்க. இந்த சாரீ வந்து ப இது வந்து நம்ம கடையில் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு எழுநூறுவா கிட்ட இருக்கும் அதனோட ரேட்டு.
என்னடி இது, எங்கெங்கயோ பின்னடிச்சு வச்சுக்கிறாங்க. அவசரத்துக்கு பிரிக்க முடியுதா? ஆனால் ஒரு சில பொட்டிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அநியாயத்துக்குன்னு வச்சு விற்கிறாங்கங்க. பிரபா டெக்ஸ் வந்து உண்மையிலே பரவாயில்ல. தய தயாரிக்கிற இடம்ன்றதுனால பொருள் வந்து கம்மியான ரேட்டில் கொடுக்குறாங்க போல. ஏம்மா சாய், நாலு சாரி ஓப்பன் பண்ணியாச்சு. நான் ஒன்று ஒன்றா எடுத்து என்னென்ன ரேட்டு, சாரி எப்படி இருக்குன்றது சொல்கிறேன். வாவ், செம்ம சாஃப்ட்டு. இந்த காட்டன் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூவா சொல்லியிருந்தாங்க. கொரியர் சார்ஜ் போட்டு நானூற்றி முப்பது ரூபான்னு கொடுத்து வாங்கினேன். மெரூன் கலர், நல்லா அப்படியே டார்க் மெரூன் கலர் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. காட்டன் காட்டன் கிளாத்து, ஆனால் சூப்பராக இருக்குது. இதில் வந்து கோல்டு கலர் ஜரி அங்கங்கே வந்து ஒரு மாதிரி லீஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. Saree super. Blouse சரி ஓகே, ப்ளவுஸ் எல்லாம் நம்ம அப்புறமா பார்க்கலாம். பக்கா. இது என்னமோ அப்படியே கல்யாண பிரைடல் சாரீ மாதிரி, இது கல்யாண பொண்ணுக்கே கட்டலாம் போல இருக்குது.
ரொம்ப கிராண்டா இருக்கு.
ஆ கிராண்டாக இருக்குது. ஐநூறுரூபா இது. நானூற்றி தொண்ணூத்தொம்பது. ஆமாம், நானூற்றி தொண்ணூத்தொம்பது தான்.
நல்லா இருக்கு.
செம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மெகந்தி கலர். வீடியோவில் வந்து ஒரு மாதிரி இருக்குது. மெகந்தி கலரில் sky blue colour, sky blue தானே இது?
ம்.
ஸ்கை ப்ளூ கலரில் வந்து ஒரு மாதிரி ரோஜா பூ இருக்கிற மாதிரி இருக்குது. ரோஜா பூவா? ஆமாம், செம்மையாக இருக்குது அந்த சாரீ. நேரில் வந்து வீடியோவில் ஒரு மாதிரி இருக்குது, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி பிங்க் கலரில் பார்டர், ரெண்டு சைடுமே நல்லா லாங் பார்டர். சூப்பர். ஐநூறுரூவாய்க்கு செம்ம ஒர்த்து. இதுதான் ப்ளவுஸ் நினைக்கிறேன். ஆமாம், இது முந்தானி, இது ப்ளவுஸ். சூப்பர். நான் வந்து ஃபஸ்ட்டு ஆன்லைன் பேமெண்ட்டுன்றதுனால கொஞ்சம் பயந்தேன், எப்படி வருமோ எப்படி வருமோ வராதா அப்படிங்கிற மாதிரிலாம் பயந்தேன். அதுக்கப்புறம் நல்லா மடிச்சு வச்சுக்கலாம். ஐயோ செம்மையாக இருக்கு.
இதுவும் நல்லா இருக்கு.
வாவ், இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் க்ரீன் கலர். வீடியோவில் வந்து எல்லாமே லைட்டாக தெரியுது. டார்க் க்ரீன் கலரில் இது வந்து பர்பிள் கலரும். ஆமாம், என்னடி இங்கே பிங்க் கலர் இருக்குது, சேர்ந்த மாதிரி.
பர்பிள் பிங்க்கும் சேர்ந்துருக்கு.
க தமிழில் என்ன சொல்லுவாங்க இந்த பர்பிள்?
கத்திரிப்பழம்.
கத்திரிப்பூ கலரும் பிங்க் கலரும் சேர்ந்த மாதிரி ஒரு பார்டர். சாரி வந்து எனக்கு அந்த சாரி விட இந்த சாரி நல்லா இருக்கு,
இதுவும் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
என்ன இரு இரு
சரி இரு இரு, அழக்கூடாது அழக்கூடாது, இரு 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 இரு, இந்தா எடுத்துன்னு போ. எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க, நீ ஆர்டர் பண்ணல, வந்த உடனே உனக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ அதை எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
அதனால் வந்து நம்ம இஷ்டம் தான், எடுத்து வச்சுக்கிட்டு குத்துற வேண்டியதுதான். இந்த சாரி வந்து சூப்பராக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான காட்டன் பைத்தியங்க.
இதுவும் நல்லா இருக்கு.
இது வெறும் முந்நூற்றி எழுபது ரூபாடி, வெறும் முந்நூற்றி எழுபது ரூபா.
நல்லா இருக்கு.
ஐயோ எல்லாமே நல்லா இருக்கு. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா தான். முந்நூற்றி ஐம்பது சாரி, முப்பது ரூபா கொரியர் சார்ஜ்.
Courier charge.
சூப்பராக இருக்குது, ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, நம்ம சாரீ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. இப்போ நான் வாங்கின அந்த அஞ்சு சாரீ, மொத்தம் ஆறு சாரீ வாங்கியிருந்தேன். ஒரு சாரீ வந்து இப்போ நம்மள்ட்ட இல்லை, ஊருக்கு எட்டுன்னு போயிட்டாங்க. இந்த அஞ்சு சாரியில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு மேலே பேசணும்னா முடியாது, பசங்க அங்கே அராஜகம் பண்ணுறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.